சார், சமீபத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, நடிகை nayanthara வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க சினிமா வட்டாரத்துல. dhanush இயக்கத்துல, dhanush தயாரிப்புல vigneshshivan அவர்கள் இயக்கத்துல வெளியான நானும் ரவுடிதான் படத்துல இருந்து ஒரு 3 செகண்ட் வீடியோ வந்துட்டு nayanthara அவர் வாழ்க்கை வரலாறு படத்துல பயன்படுத்தியதற்காக 10 கோடி ரூபாய் மான நஷ்டம்லாம் கேட்டு வழக்கெல்லாம் தொடர்ந்திருக்காரு. நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
சரத்து, இந்த கேள்வி நமக்கு தேவையா? இப்ப nayanthara விஷயத்தையும் dhanush மேட்டரையும் பேசி இதுக்கு ஒரு தீர்வை கொண்டுட்டா, இதுக்கு ஒரு விமர்சனப்பட்டா உக்ரைன் போர் நின்றுடுமா? இல்ல இஸ்ரேல் போர் தான் நின்றுடுமா? இல்ல நாட்டுல வந்து பொருளாதாரம் வந்து ஜிடிபி வந்து 1% இன்க்ரீஸ் ஆயிடுமா? என்ன நடந்துடும்? ரெண்டு நடிகர் நடிகைக்குள்ள சண்டை. இந்த சண்டைக்குள்ள நிறைய காரணங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. இது அவங்க சண்டை, அவங்க சண்டையை போட்டுவாங்க. நாளைக்கு கூட ஒன்னா ஒரு பார்ட்டியில உட்காந்து ஆளுக்கு ஒரு பீரை சாப்பிட்டு சேர்ந்துருவாங்க. சார், தினத்தந்தியில ஒரு இது பண்றாங்க, nayanthara dhanush பிரச்சனை பத்தி விவாதிக்கிறதுக்கு ஒரு விவாத மேடை நடத்துறாங்க, ஆயுத எழுத்து நடத்துறாங்க சார். கேவலமா இல்ல? அன்னைக்குதான் ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் வந்தது சுப்ரீம் கோர்ட்ல. அண்ணா நகர்ல 10 வயசு குழந்தையை ஒருத்தன் 7 நாளா பாலியல் வன்புணர்வு செஞ்சு அந்த வழக்கை தமிழக அரசு முறையாக கையாளாத காரணத்தினால் சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு தமிழ்நாடு அரசாங்கம் அப்பீலுக்கு போகுது. கேவலமா இல்ல திரு mk stalin அவர்களே? ஒரு 10 வயசு பெண் குழந்தையை ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு செஞ்சு 7 நாட்கள் கொடுமைப்படுத்திருக்கிறான். ஓ தலைமையில் இயங்கக்கூடிய நீ அமைச்சராக இருக்க, நீங்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சகத்தின் கீழ் வரக்கூடிய காவல்துறை கேவலமாக அந்த கேஸை கையாண்டு இருக்கிறாங்க. கையாண்ட காவலர்களை இதுவரை நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுத்து அவர்களை சஸ்பெண்ட் கூட பண்ணல. அந்த அதிகாரிகள் அதே ஸ்டேஷன்ல இன்னைய வரைக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு இல்ல, அந்த தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொள்வதால் சொல்றதுக்கு யோகியதை இல்லாம அந்த கேஸை எடுத்துக்கிட்டு அப்பீலுக்கு உச்ச நீதிமன்றம் போறாங்க. முகில் ரோஸ்கின் அந்த ரோசக்கியா என்னமோ ஒரு வக்கீல், அவருக்கு ஒரு சிட்டிக்கு வந்து 50 லட்சமா. ஒரு தடவை ஒரு கோர்ட்ல போய் வாதாடனா 50 லட்சம் ரூபாய் ஃபீஸ். நம்ம வரி பணத்தை எடுத்து 50 லட்சம் ரூபாய் ஃபீஸை கொடுத்து நம்ம ஊரை சேர்ந்த நம்மளை சேர்ந்த ஒரு தமிழ் இளம் பிஞ்சை கேவலமாக கற்பழித்து பழி அவனை கொடுமைப்படுத்தி ஒரு அயோக்கியனுக்கு ஆதரவாக சிபிஐ இதை விசாரிக்க கூடாது உச்ச நீதிமன்றத்துல போய் 1 கோடி ரூபாய் செலவு பண்றீங்க. 50 லட்சம் அவருக்கு வச்சுங்க, அதுக்கப்புறம் கேஸ் செலவு, போக்குவரத்துல 1 கோடி ரூபாய் செலவு பண்றீங்க ஒரு 10 வயசு ஏழை சிறுமிக்கு எதிராக. கேவலமா இல்ல? அதுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு, சூப்பரான தீர்ப்பு. சிபிஐ விசாரணைக்கு ஸ்டே கொடுக்குறோம். ஆனா இந்த வழக்கை ஒரு 7 IPS அதிகாரிகள் விசாரிக்கணும். அந்த 7 IPS அதிகாரிகளும் தமிழ்நாட்டு கேடர்ல வந்த IAS அதிகாரிகளாக இருக்கக்கூடாது.
ஐபிஎஸ் சொல்ற மன்னிக்கணும், ஐஏஎஸ் அதிகாரி. அது ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி. 7 ஐஏஎஸ் அதிகாரிகள் இதை விசாரிக்கணும். அந்த 7 ஐஏஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடர் ஆபீசராக இருக்கக்கூடாது. வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய 7 ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்து இந்த வழக்கை விசாரிக்கணும். அந்த 7 பேர்ல 3 பேர் பெண்களாக இருக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. இதை பற்றி விசாரிக்க வேண்டிய பாரம்பரியமான தந்தி ஊடகம் சார் எத்தனை ஆண்டு காலமா இருக்கு? இன்னைக்கு தந்தி பேப்பர் படிக்கிற வாசகர் தானே அதிகமா இருக்காங்க. அந்த வாசகர் வட்டத்தை ஆரம்பிச்சு தான் நீ THANTHI TV ஆரம்பிச்சிருக்க. இதை பத்தி விவாதம் நடத்துறதுக்கு யோக்கியதை இல்லாத தினத்தந்தி நிறுவனம் nayanthara dhanush பிரச்சனை குறித்து பேசுவதற்கு 3-4 ப்ரொடியூசரை கூப்பிட்டு உட்கார வச்சு விவாதம் நடத்துறாங்க. இதை விட கேவலம் ஏதாச்சும் உண்டா? இதை விட ஊடகத்துறை வந்து கேவலம் பிடிச்சி போய் நிக்கிறது. ஒரு 10 வயசு சிறுமி பாதிக்கப்பட்டிருக்கா சார். கோர்ட்டை தானாக முன்வந்து அந்த சோமோட்டோ அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு சிபிஐக்கு உத்தரவிட்டு இருக்கு சார். இது பத்தி ஒரு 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 செய்தி தொகுப்பு வெளியிட்டீங்களா? நீங்க ஒரு விவாதம் நடத்துனீங்களா? எதுவுமே செய்யல. nayanthara dhanush பிரச்சனை பற்றி விவாதிப்பதற்கு ஒரு ஆயுத எழுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கேவலப்படுத்துறாங்க தினத்தந்தி THANTHI TV. மோசமான விஷயமா இருந்தது. nayanthara தப்பு பண்ணாங்களா, dhanush தப்பு பண்ணாரா, அது அவங்களுக்குள்ள பேசி முடிச்சுப்பாங்க. இல்ல அவங்களுக்குள்ள சண்டை முத்துனுச்சுன்னா நடிகர் சங்கம் உள்ள புகுந்து பஞ்சாயத்து பேசி முடிச்சிருவாங்க. இன்னும் சண்டை முத்தி போச்சுனாக்கா ப்ரொடியூசர் சங்கம் பேசிட்டு இருப்பாங்க. 24 கிராஃப்ட் இருக்கு சினிமாக்குள்ள. அந்த 24 கிராஃப்ட் சேர்ந்து உட்காந்து பேசி அந்த பிரச்சனையை, சினிமா பிரச்சனையை, சினிமாக்காரங்களுக்குள்ள பிரச்சனையை தீர்த்துவாங்க. இதுல ஊடகத்துக்கு என்ன வந்துச்சு? நம்ம விவாதிக்க வேண்டியதுக்கு என்ன வந்துச்சு? இதுல இந்த அம்மா nayanthara ஆண்டவன் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் அப்படின்னு லெட்டர் எழுதுது. ஆண்டவன் எல்லாத்தையும் பார்த்தா நீ பிரபுதேவா குடும்பத்தை நாசம் பண்ணிய, சிம்புவை லவ் பண்ண, சிம்புவை விட பெரிய ஸ்டார் பிரபுதேவா வந்து சிம்பு அம்போன்னு ரெட்டாத்துல விட்டுட்டு பிரபுதேவாட்ட போனேன். பிரபுதேவா ஏற்கனவே கல்யாணமாகி 2 பிள்ளைகளோட இருந்தவன், அவனை லவ் பண்றேன்னு சொல்லி நாசம் பண்ணி பிரபுதேவாக்கும் பொண்டாட்டிக்கு விவாகரத்து பர வச்சு நாசம் பண்ணி அந்த குடும்பத்தை அழிச்ச. அப்புறம் அவனை விட்டுட்டு இன்னைக்கு வந்து இவனை கல்யாணம் பண்ணிருக்க vigneshshivan. இதையும் ஆண்டவன் பார்த்துட்டு தானே இருக்கான், உனக்கு தண்டனை கொடுப்பான். ஒரு ப்ரொடியூசரு 7 கோடி ரூபா பட்ஜெட் போட்டு அந்த படம் நீங்க லவ் பண்ணதுனால, நீங்களும் vigneshshivan உம் லவ் பண்ணி நீங்க லவ்ல லைத்து போய் படப்பிடிப்பை ஒழுங்கா நடத்தாம 7-8 கோடி ரூபா அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாரு dhanush.
கேட்டுங்களா? அப்ப நீ பட்ஜெட்டை எகிர வச்சுட்ட உன்னுடைய இச்சைகளுக்காக. அந்த படத்துல இருந்து நீ ஒரு நிமிஷம் காட்சி கேட்டான்னா, ஒரு செகண்ட் காட்சி கேட்டான்னா, அதற்கு விலையை நிர்மாணிக்க வேண்டிய தகுதி உள்ள ஒரே நபர் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர். இதுல சில பேர் நடிகர்கள்லாம் உள்ள புகுந்து இதை போல ரைட்ஸ் பிரச்சனையில நடிகர் நடிகைகளுக்கும் பங்கு வேணும். ஏ நீ பணத்தை வாங்கிட்டு நடிச்சு கொடுத்துட்டு போயிட்ட, அப்புறம் உனக்கு எதுல ரைட்ஸ் வரும்? இது ரெண்டு நடிகர், ஒரு நடிகருக்கும் ஒரு நடிகைக்கும் உள்ள பிரச்சனை. dhanush சார் மீது வேறு சில விமர்சனங்களும் இப்ப சமூக ஊடகங்கள்ல வச்சுக்கிட்டே இருக்காங்க. இவர் யார் எந்த ஹீரோயினோட சேர்ந்து நடந்தாலும் அந்த பொண்ணோட ஹீரோயினோட வாழ்க்கையை அழிச்சுவாரு. உனக்கென்னா உனக்கென்னா அது சினிமாவில் நடக்கிற விஷயம். சினிமா பார்த்துக்குயா, dhanush சார் பார்த்துப்பாரியா, உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஏன்னா இவங்க பரபரப்பை கிளப்பணும். nayanthara வந்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டார்னு இந்த ஊடகங்கள் தான் அந்த அம்மாவை ப்ரொமோட் பண்ணாங்க. dhanush வந்து ஒரு மாபெரும் நடிகர், மாபெரும் நடிகர் dhanush சார். எனக்கு என்னமோ இந்த ஒரு ஒட்டுமொத்த விஷயத்துல இளவரசரின் பங்கு இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன் சார்.
udhayanithi Stalin அவர்களா சார்? ம்.
இளவரசருக்கும் dhanushக்கும் ஏதோ ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கணும், வாய்ப்பு இருக்கு. கேட்டுங்களா? இல்லாட்டி dhanush மேல ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு பிரச்சனை பண்ணாங்க 2 மாசத்துக்கு முன்னாடி. இப்ப nayanthara ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு வர்றாங்க. ஏதோ இவர் படம் எடுத்து ப்ரொடியூஸ் பண்றாரு, ரெட் ஜெயில கேட்டிருக்கலாம், இவர் தரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாம், ஏதோ அங்க ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. இவரை அவமானப்படுத்தணும்னா எப்படி அவமானம்? ஒரு பெண்ணை வைத்து அவமானப்படுத்தினா ஈஸியா ஒரு மனிதன் அவமானப்படுத்திடலாம்ல. அந்த வேலையை தானே மீச நக்கீரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஈசா மேல என்னென்னமோ சொல்லி பார்த்தான், ஏதோ சொல்லி பார்த்தான், எதை சொல்லி அவரை வந்து ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு. இப்ப என்ன பண்ணிட்டான், பெண்களிடம் அத்துமீறும் ஜக்கி அவரை வந்து ஒரு காம கொடூரன்ட்ட காட்டுறான். அதுக்கான ஆதாரம் வெளியானது அப்படின்றான். அந்த ஆதாரம் என்னன்னா ஈசாவே வெளியிட்ட வீடியோவை எடுத்து இதுதான் ஆதாரம்னு ஒரு 1.5 நிமிஷம் கட் பண்ணிங்க பாருங்க. அவர் எந்த இடத்துல கால் வச்சிருக்காரு பாருங்க, என்ன பேசுறாரு பாருங்க, அந்த பொண்ணு என்ன பேசுது பாருங்க. அந்த பொண்ணு வந்து 10 நிமிஷம் பேசியிருக்கு, அதுல ஒரு நிமிஷத்தை கட் பண்ணி போட்டு இதுதான்றான். கரெக்டுங்களா? இந்த நக்கீரன் கோபாலுக்கும் கேவலம் பிடிச்ச மனிதர்கள். மஞ்சள் பத்திரிகை நடத்தக்கூடிய நக்கீரன் கோபாலுக்கும் இவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இவங்க பிரச்சனை இவங்க தீர்த்துப்பாங்க, இவங்க பிரச்சனை இவங்க பேசி முடிச்சுப்பாங்க. இதை நம்ம பேசி ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல நண்பர்களா தானே இருந்தாங்க, நல்ல நண்பர்களா தானே இருந்தாங்க. 3 படம் சேர்ந்து நடிச்சாங்க, ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி நடிச்சாங்க. ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு மோட்டோ இருந்தது இல்ல, அதுக்குள்ள ஏதோ கேம் ஆயிருக்கு. அந்த கேமுக்குள்ள vigneshshivan உள்ள வந்திருக்காரு. 2 பேருக்கும் பிரிவினை வந்துடுச்சு. இந்த பிரிவினையை பயன்படுத்தி இப்ப ஜக்கி ஐயா மேல வந்து எப்படி நக்கீரன் கோபால் வந்து பெண்ணு பிரச்சனையை வச்சு அவரை வந்து அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறானோ, அதே போலயே nayanthara என்ற பெண்ணை வைத்து dhanushஐ கார்னர் பண்ணுவதற்கான வேலையை இளவரசர் மூலியமாக நடக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உண்மையா பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது. dhanush சார் வாய் தொடர்ந்தாதான் தெரியும்.
Dhanush சார் வாய் திறக்கும். ஒரு தடவை ஒரு பட ஆடியோ வெளியீட்டு விழாவில் நான் பாட்டுக்கே என் வேலையை செஞ்சுட்டு போறேன், என்னை வந்து திட்டமிட்டு ஒடுக்க பாக்குறாங்க அப்படின்னு சிவகார்த்திகேயன் ஒரு கண் கலங்கி ஒரு ஆடியோ லான்ச்ல பேசினார்ல, அதை செஞ்சது யாரு? செல்தட்டி சிவகுமார் குடும்பம். இன்னைக்கு செல்தட்டி சிவகுமார் குடும்பத்துல படம் எப்படி நிக்குது? அதே போல ஒரு நிலை ஏற்படும். இதெல்லாம் சினிமாங்கிறது ஒரு தெய்வம், சினிமாங்கிறது ஒரு கடவுள். அந்த கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பான், யாருக்கு எப்ப எந்த பஞ்சு வைக்கணுமோ வச்சுட்டுவான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா என்பதை நான் கடவுளாக பார்க்கிறேன். அந்த கடவுள் நிச்சயமாக யார் தவறு செய்ய தண்டனை புரிவான். Dhanush சாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வீடியோவை, அவருடைய ஃபுட்டேஜை அவரு விலைக்கு கொடுக்கறதுக்கு, அவருக்கு விலை நிர்ணயிக்கிறது தான் உரிமை இருக்கு. 10 கோடி கேட்டாலும் 100 கோடி கேட்டாலும் விருப்பம் தான் வாங்கிக்க. நீ என்ன இதை வந்து இலவசமா கொடுத்துட்டியா? நீ பிஹைண்ட் வுட்ஸ்ல கொண்டு போய் கொடுக்குற. பிஹைண்ட் வுட்ஸ் அது பேர் என்ன? netflixல. netflixல கொண்டு போய் நீ வந்து உன் கல்யாணம் நடந்த விஷயத்தையே காசாக்க பாக்குற. இப்படி நான் வந்து netflixல கொடுத்துட்டேன், இதன் மூலியமா கிடைக்கக்கூடிய வருமானத்தை நான் வந்து அனாதை ஆசிரமத்துக்கு கொடுப்பேன், நான் வந்து நலிவுற்ற பெண்கள் படிப்புக்கு கொடுப்பேன். ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கா nayanthara? நீ அதை கமர்ஷியலாக்கி அதுல இருந்து காசு சம்பாதிக்க தானே பாக்குற. நீ காசு சம்பாதிக்க பார்க்கலாம் உன் கல்யாணத்தை வச்சு, Dhanush சார் பார்க்க கூடாது அவர் படத்தை வச்சு. Dhanush சார் பாக்குறது நியாயம்தான். நீ காசு பார்க்கணும்னு ஆசைப்படுற, Dhanush சார் பார்த்தா மட்டும் தப்பு இல்லையே. 10 கோடி இல்லை 100 கோடி கேட்டாலும் அது வேணும்னா வாங்கு. அதை வந்து தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறது, கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ செஞ்ச அட்டூழி தான் கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கான். எத்தனை குடும்பத்தை நாசம் பண்ண. பாவம் சிம்பு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா கிறிஸ்தவனா கூட மாறுறேன்னு சொன்னதா ஒரு ரூமர் கூட அந்த காலத்துல போயிட்டு இருந்துச்சு. அவங்க குடும்பமே கிறிஸ்தவனா மாறதுக்கு தயாரா இருப்பாங்க உனக்காக. பிரபுதேவா வந்து அவனை கழட்டி விட்டேன். பாவம் அந்த புள்ள என்ன கல்யாணம் அவங்க தவிச்சிட்டு கிடக்கான். பிரபுதேவா குடும்பத்தை நாசம் பண்ண. இப்படி ஒவ்வொரு குடும்பமா நாசம் பண்ணி இன்னைக்கு விக்னேஸ்வரனுடைய வாழ்க்கையை நாசம் தான் பண்ணியிருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அது இன்னும் 10 வருஷம் கழிச்சு 4 வருஷம் கழிச்சு டைவர்ஸ் ஆகிறப்ப அது தெரியும். டைவர்ஸ் ஆகிறப்ப தெரியும். ரொம்ப நாள் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் நான் வந்து இளவரசரை சந்தேகப்படுறேன்னா, செஸ் ஒலிம்பியாட் நடந்தா அதுக்கு வந்து ஆர்ட் பிலிம் எடுக்கிறதுக்கு யாருக்கு அனுமதி கிடைச்சது?
vigneshshivan. விக்னேஷ் சிவனுக்கு தான் குடுத்தாங்க.
விக்னேஸ்வரன்.
ம்.
கோடிக்கணக்கான ரூபா பட்ஜெட் கேட்டுங்களா? இது எல்லாத்தையும் கனெக்ட் டாட்ஸ்னு வச்சுதான் இந்த சந்தேகத்தை நான் எழுப்புறேன். Dhanushக்கும் இளவரசருக்கும் ஏதோ உள்ளுக்குள்ள பிரச்சனை புகஞ்சு கொண்டிருக்குது. அதற்கு கார்னர் பண்ணுவதற்காக தயாரிப்பாளர் சங்கத்தை பயன்படுத்தினார்கள். இப்பொழுது nayantharaவை பயன்படுத்துகிறார்கள் என்று நான் சந்தேகப்படுறேன்.